நாம பார்க்க போற விஷயம் psychology எனப்படும் உளவியல். இதை கேட்ட உடனே என்ன பாஸ் மத்தவங்க மனசு படிக்கிறதா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நம்ம மனசுக்குள்ளே என்ன ஆகுது நமக்கே தெரியாது. இதுல எப்படி பாஸ் மத்தவங்க மனசெல்லாம் நம்ம படிக்க முடியும்? ஆனா நிஜமாகவே நம்ம ஏன் சில நேரம் விசித்திரமா நடந்துக்கிறோம், தேவையில்லாத பொருளை ஏன் வாங்கி குவிக்கிறோம் அப்படின்னு உளவியல் ரீதியா பேசுவோம். நான் உங்கள் ABDUL HAMEED. அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, இப்ப முதல் சோசியல் ப்ரூஃப் சிம்பிளா சொல்லணும்னா மந்தே புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ரோட்ல 4 பேர் அண்ணாந்து மேலே பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நம்மளும் என்ன எதுனே தெரியாம கழுத்து வலிக்க மேலே பார்ப்போம். அங்கே ஆனா ஒண்ணுமே தெரியாது. இதைத்தான் ஷாப்பிங் மால்லையும் ஒரு கடையில கூட்டமா இருந்தா போதும், நான் இங்க நல்லா இருக்கு போல பொருள் அப்படின்னு சொல்லி நம்ம போய் பொருளை வாங்குவோம். ஆனா இதைத்தான் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்லையும் டாப் ரேட்டட் அப்படின்னு போட்டு இந்த 10 நிமிஷத்துல நீங்க வாங்கி அவங்க வாங்கலைன்னா ஆஃபர் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி நம்மளை பதஷ்டத்தை உண்டாக்கி தேவையில்லாத பொருளை நம்ம வாங்க வைக்கிறாங்க. ஆனா இந்த பொருள் நமக்கு தேவையா இருக்கா இல்லையோ, மத்தவங்க வாங்குறதுனால நாமளும் வாங்குறோம் பார்த்தீங்களா? இதுதான் அந்த உளவியல். டிசிஷன் எஃபெக்ட், அதாவது முடிவு எடுக்கிறதுல சோர்வு. காலைல எந்திரிச்ச உடனே என்ன சட்டை போடலாம், இல்ல என்ன சாப்பிடலாம், முக்கியமா பெண்கள் என்ன குழம்பு வைக்கலாம், இதெல்லாம் பெரும் பாடா இருக்கும். ஆனா இந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு சின்ன சின்ன முடிவு எடுத்து மூளை ரொம்ப டயர்டாயிரும். இதனால தான் நைட் நேரத்துல நம்ம தேவையில்லாம ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது, ரீல்ஸ் பாக்குறது. ஏன்னா நம்ம வேணான்னு சொல்ல முடியாத அளவுக்கு மூளையில தெம்பு இருக்காது. நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? நீங்க காலைல எந்திரிச்ச உடனே உங்க மனசுக்குள்ள ஒரு பாட்டு ஓடிக்கிருக்கும். ஆனா என்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா இதைத்தான் வந்து ஜிகார்னிக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு மூளை வந்து ஒரு விஷயத்தை அரைகுறையா விட்டா அதுக்கு பிடிக்காது, நம்மளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும் நைன் நைன்னு. அதனால தான் வந்து சீரியல்லாம் பார்க்கும்போது நீங்க ஒரு சீரியல் முடிக்கும் போது தொடர்னு போட்டுருவாங்க. அப்பதான் நீங்க அடுத்த நாள் பார்ப்பீங்க அப்படின்னு. ஏன்னா மூளை வந்து அதை பார்க்க நம்மளை தூண்டிக்கிட்டே இருக்கும். இது ஒரு உளவியல். நம்ம எல்லாரும் மற்றவங்களுக்கு முன்னாடி பர்ஃபெக்டா தெரியும் நினைப்போம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? பெர்ஃபெக்டா இருக்கிறவங்களை விட சின்ன சின்ன சொதப்பல் பண்றவங்க தான் மக்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. உதாரணத்துக்கு பேசும்போது லேசா தடுமாறுறது, என்ன மாதிரி சின்ன சின்ன தப்பு பண்றது, இதெல்லாம் தான் ஒரு சாதாரண மனுஷனாக காட்டும். இதனால மக்கள்கிட்ட நெருங்க ஒரு பாலமாக அமையுது. இதனால நீங்க பெர்ஃபெக்டா இருக்கணும்னு பயப்படாதீங்க. இன்னொரு விஷயம், ஒருத்தர் உங்களை மதிக்கணும்னா நீங்களும் அவங்கள மதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா psychology என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர்கிட்ட நீங்க பேசும்போது அவர் எப்படி உட்கார்ந்துருக்காரோ அது மாதிரி நீங்க லைட்டா உட்காருங்க. அவர் கை கட்டியிருந்தா நீங்களும் கை கட்டுங்க. இதைத்தான் மிரரிங் சொல்லுவாங்க. அதாவது அவங்கள மாதிரி பிரதிபலிக்கிறது. இதனால என்ன பண்ணும்னா அவங்க அவங்களுக்கே தெரியாம அவங்க மனசுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போயிருமா. அதனால அவங்கள ரொம்ப பழகுறதுக்கு ஒரு ஈஸியான வழி. உலகத்திலேயே தலைச்சிறந்த சத்தம் எது தெரியுமா? அவருடைய பெயர் தான். ஒருத்தர்கிட்ட போயிட்டு என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் ஹமீத் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவர் பேரை சொல்லும் போது அவர் மனசுல உங்களுக்குன்னே ஒரு தனி இடம் உருவாகும். ஓகே, இப்போ நீங்க கேட்கிற புரியுது. ஓகே ஓகே பாஸ், இதெல்லாம் ஓகே தான், இதெல்லாம் தெரிஞ்சு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்கிற எனக்கு புரியுது. நான் என்ன சொல்ல வரேன்னா சிம்பிளா சொல்றேன். நம்ம மூளை சொல்றதெல்லாம் உண்மை இல்லை, நாம மூளைக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கறதான் முக்கியம். இப்ப தேவையில்லாத பயம், ஏன் நமக்கு தேவையில்லாம கோவப்படுறோம், இல்ல சின்ன சின்ன முடிவுகள் எடுக்க பயம், இதுக்கு இந்த உணர்ச்சிகளுக்கெல்லாம் நம்ம அடிமையாக மாட்டோம். ரிமோட் மாதிரி நம்மளை நாமளே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் சிம்பிளா சொல்ல போனோம்னா நம்ம ஒன்றும் இதெல்லாம் தெரிஞ்சு பெரிய சூப்பர்மேன் ஆக போறது இல்ல, மற்றவங்களுக்கு முன்னாடி டம்மியாகாம இருக்கத்தான். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல தகவலும் சந்திப்போம். பாய்.